ஹலோ விவாஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த கும்பராசி நேயர்களுக்கு பிப்ரவரி 1ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய கிரக மாற்றங்களினுடைய பயிற்சியினுடைய தாக்கங்கள் எப்படி இருக்க போகுது. அன்றைய தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா தைப்பூச திருநாளும் வருதுங்க. அதனோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமியும் சேர்ந்து வர்றதுனால கூடுதல் சிறப்புகளை பெற்ற ஒரு நாளாக வந்து சொல்லப்படுது. அந்த ஒரு நாளுக்கு பிறகு கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களானது நிகழப்போகிறது, அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான ஒரு பிரச்சனையில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கி தவிக்க போகின்றார்கள், அந்த ஒரு விஷயத்துல இருந்து வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் எப்படி மீள வேண்டும், இது போன்ற நிறைய விஷயத்தை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த பிப்ரவரி 1ஆம் தேதி அன்று, அதாவது தைப்பூச திருநாளோடு வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்திருக்கக்கூடிய இந்த ஒரு கிரக மாற்றங்களினுடைய பயிற்சியானது கும்பராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, இது போன்ற எல்லா விஷயங்களும் பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை கும்பராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ராசி அன்பர்களே, இந்த தைப்பூச திருநாளன்று ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி உங்களுடைய ராசியிலேயே வந்து பார்த்திங்கன்னா சஞ்சரிக்கின்றார். அவரோடு ராகுவும் இணைந்து இருக்கின்றார். மிதுனத்தில் இருக்கக்கூடிய குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசியில் இருப்பதனால இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இனிய ஒரு மாதமாகவே அமையும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்களானது நடக்க போகுது. எதையுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் திட்டமிட்டு செய்து வெற்றியை காணலாம். திடீர் முன்னேற்றங்களானது வந்து சேரும். அதேபோல் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா உற்சாகத்தோடு நீங்கள் செயல்பட்டு எதிர்பார்த்த இலக்கை அடைவீங்க. அதேபோல் ஜென்ம சனி நடைபெறுவதனால சிறு சிறு தொல்லைகள் உடல் நலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட வாய்ப்புகளானது உள்ளது. ஸோ கவனங்கள் கொள்ள வேண்டும். மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதங்கள் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கின்றார். உங்களுடைய ராசியை பொறுத்தவரை தன லாபாதிபதியானவர் குரு. அவர் வக்ரம் பெற்றிருப்பதனால வருமான பற்றாக்குறைகளானது ஏற்படும். குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசியில பதிவதனால தேவைக்கேற்ற பணமானது வந்து கொண்டே இருக்குங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட வகையில் எடுத்த முயற்சியானது தாமதப்பட்டாலுமே கடைசி நேரத்தில் கை கூடிவிடும் அப்படின்னு தான் சொல்லணும். குடும்பத்தில் சில பிரச்சனைகளானது உருவாகலாம். விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக அமைதியானது கிடைக்குங்க. குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசியில மட்டுமல்லாமல் 9, 11 ஆகிய இடங்களிலுமே வந்து பார்த்திங்கன்னா பதிகிறது. எனவே பாகிஸ்தானம் பலம் பெறுகிறது. தந்தை வழி உறவில் இருந்த விரிசல்களானது வந்து பார்த்திங்கன்னா அகலும். அதேபோல் தடை கற்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா படிக்கற்களாக மாறுங்க.
எந்த வழியிலுமே உங்களுக்கு வர வேண்டிய தொகையானது வந்து சேரும். இடம் வாங்குவது, பூமி வாங்குவது போன்றவற்றில் ஆர்வத்தை நீங்கள் காட்டுவீர்கள். பாகை பிரிவினைகளை வந்து பார்த்திங்கன்னா சுமூகமாக வந்து முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். பழைய கூட்டாளிகள் மீண்டும் வந்து இணைந்து உங்களுடைய புதிய முயற்சிக்கு கை கொடுத்து உதவுவர் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்திலையுமே வந்து பார்த்திங்கன்னா குரு கவசம் பாடி குருவை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு எல்லாமே நற்பலன்களை வந்து பார்த்திங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம். மேலுமே உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 5, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் புதன். அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு நேரங்கள் முழுவதுமே உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரத்தில் நன்மையும் தீமையும் கலந்து நடைபெறக்கூடியதாக இருக்க போகிறது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமஸ்தானாதிபதி என்பதனால பிள்ளைகளுடைய வழியில் மேன்மையானது ஏற்படுங்க. அவர்களினுடைய படிப்பிற்காக வேலைகளானது கிடைக்கும். பெண் பிள்ளைகளினுடைய கல்யாணத்தை முன்னிட்டு சீர்வரிசை பொருட்கள் வாங்குவதில் ஆர்வத்தை காட்டுவீர். உங்களுடைய முன்னேற்றத்திற்கு முக்கிய புள்ளிகளினுடைய ஒத்துழைப்பானது இப்பொழுது கிடைக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பழைய சொத்துக்களை விற்றுவிட்டு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடலாம். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வுகளானது உண்டு. சென்ற மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறாத சில காரியங்களானது இப்பொழுது இந்த மாதத்தில் நடைபெறும். மேலுமே மகரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் 7/2/2021 கும்பராசிக்கு செல்ல இருக்கின்றார். உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜென்மத்தில் சஞ்சரிக்கும் பொழுது உங்களுடைய தாய் வழியினுடைய ஆதரவானது கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். படிப்புகள் சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்த முயற்சிகளானது கை கொடுங்க. வாழ்க்கைக்கு தேவையான எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாகவே இப்பொழுது பூர்த்தியாகும் அப்படின்னு தாங்க சொல்லணும். உத்தியோகத்தில் உங்களுடைய கையானது ஓங்க போகிறது. வீடு வாங்கி குடியேறக்கூடிய யோகங்களும் உண்டுங்க. தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பணியாளர்கள் உங்களுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு செயல்படுவார்கள். வெளிநாடு சென்று பணிபுரிய விரும்புபவர்களுக்கு இப்பொழுது நல்ல தகவலானது கிடைக்குங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு தலைமை பதவிகளானது தேடி வரலாம். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை விரிவு செய்யக்கூடிய யோகங்களானது உண்டாகுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த பலன்கள் எளிதில் கிடைக்கும். கலைஞர்களுக்கு சென்ற மாதத்தில் கை நழுவி சென்ற ஒரு ஒப்பந்தங்களானது மீண்டும் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் வெற்றியானது உண்டுங்க. பெண்களுக்கு சுபகாரிய பேச்சுகள் முடிவிற்கு வரும். சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசியில் உள்ள அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த ஒன்றையுமே படிப்பினையாக எடுத்துக்கொள்ளக்கூடிய உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த மாதங்கள் நன்மையான ஒரு மாதமாக இருக்க போகிறது. உங்களுடைய ராசிக்கு ஜீவனாதிபதியான செவ்வாய் 12ஆம் இடத்தில் சஞ்சரித்தாலுமே உச்சமாக சஞ்சரிப்பதனால எடுக்கக்கூடிய வேலைகளானது வெற்றியாகும். தொழில் முன்னேற்றங்களானது அடையுங்க. வருமானங்களும் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கும் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கும் செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். அதேபோல் பெரியோரினுடைய ஆதரவும் கிடைக்கும்.
ஐந்தாம் இடத்தில் வக்ரமாக சஞ்சரிக்கக்கூடிய குருவினால உங்களுடைய கனவானது நினைவாகுங்க. பொன்பொருள் சேர்க்கையானது உண்டாகும். பணப்புழக்கங்களும் அதிகரிக்குங்க. வியாபாரிகளுக்கு வெளியில் நின்ற பணமானது இப்பொழுது வசூலாகும். தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடியானது விலகுங்க. ஆனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா விரைய புதனால புதிய ஒப்பந்தங்களானது கிடைப்பது இழுபறியாகும். கொடுக்கல் வாங்கலில் எதிர்பார்ப்புகளானது தள்ளி போகுங்க. சுய தொழில் செய்து வருவோர் வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக செயல்படுவது நன்மையை தரும். அதேபோல் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரியை அனுசரித்து செல்வது அவசியம். புதியவர்கள் வழியே வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் குழப்பங்களானது தோன்றுவதற்கு வாய்ப்புகளானது உண்டு. அதனால் கணவன் மனைவி இருவரும் வந்து பார்த்திங்கன்னா ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்குங்க. விவசாயிகளினுடைய விளைச்சல் அறுவடையாகும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா கவனம் செலுத்த வேண்டியதாகவும் இருக்குது. மாணவர்களினுடைய படிப்பில் அக்கறையை எடுத்துக்கொள்வதும் தவறான நட்புகளை வந்து பார்த்திங்கன்னா விட்டு விலகி செல்வதும் நல்லது. அடுத்ததாக கும்பராசியில் உள்ள சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உழைப்பால் உயர்வடையக்கூடிய உங்களுக்கு இந்த மாதங்கள் கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். ஜென்ம ராசிக்குள் ராகு சஞ்சரிப்பதும் ராசிநாதன் சனி ஆட்சியாக சஞ்சரிப்பதுமே ஒரே இடத்தில் இரண்டு திசையில் பயணம் செய்வது போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நிலையானது மாறும். இதை பார்த்தால் அது இல்லை என்பதற்கேற்ப அதை பார்த்தால் அது இல்லை என்கின்ற ஆகிவிடும். இந்த நேரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வேலையுமே உங்களுக்கு நிதானங்களானது அவசியங்க. உடல் நிலையிலும் சின்ன சின்ன சங்கடங்களானது தோன்றி மறையும். வீண் அலைச்சல் செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. வேலையில் இருப்பவர்களுக்கு நெருக்கடிகளானது கூடும். சிலர் மேலதிகாரியினுடைய கோபத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா ஆளாக நேரிடுங்க. என்னதான் உழைத்தாலுமே அதற்குரிய மரியாதை என்பதும் கிடைக்காமல் போகுங்க. வியாபாரத்திலும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளானது இழுபறியாகுங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதில் தாமதங்களும் ஏற்படும். பங்கு வர்த்தகம் சங்கடத்தை உண்டாக்குங்க. திடீர் வரவுகள் வந்தாலுமே அடுத்த நிமிடமே அதற்குரிய செலவுகளும் காத்து கொண்டே இருக்கிறது. அதேபோல் மாதங்கள் முழுவதுமே உங்களுடைய பாக்கியாதிபதி சுக்கிரனினுடைய சஞ்சாரங்கள் சாதகமாக இருப்பதனால உங்களுடைய தேவைக்கேற்ற வருமானங்களானது வந்து கொண்டே இருக்கும். வெளியில் கௌரவமாக நடைபெறவே முடியும். அதேபோல் அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்திலுமே சஞ்சரிக்கக்கூடிய குரு செலவுகளை கட்டுப்படுத்துவார். வியாபாரத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். எதிர்ப்புகளில் இருந்து உங்களை பாதுகாப்பார். அதிர்ஷ்ட வாய்ப்புகளை வந்து பார்த்திங்கன்னா உண்டாக்குவார். என்றாலுமே புதிய நட்பு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்கள். வாழ்க்கை துணையை கொஞ்சம் அனுசரித்து செல்வது இந்த நேரத்தில் நன்மையை கொடுக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த ஒன்றிலுமே கவனமாக செயல்படக்கூடிய உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த ஒரு மாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக இருக்குங்க. உங்களுடைய ராசிநாதன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வக்ரம் அடைந்திருப்பதனால செயல்களில் வந்து பார்த்திங்கன்னா நிதானங்களானது தேவை. புதிய வேலைகளில் ஈடுபடும் முன்பு அது பற்றி நன்றாக விசாரித்து அதன் பிறகு முயற்சிப்பது நன்மையை கொடுக்குங்க. அதேபோல் புதிய முதலீடுகளிலும் கூடுதல் கவனங்களானது தேவை. விரயஸ்தானத்தில் செவ்வாயும் சூரியனும் கூட்டணி அமைத்திருப்பதனால செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். இடம் வாங்குவது, விற்பது போன்ற விஷயத்தில் நெருக்கடிகளானது தோன்றும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதிகளானது கிடைப்பதற்கு தாமதமாகுங்க. பூர்வ புண்ணியாதிபதி புதனும் எதிர்மறையாக சஞ்சரிப்பதனால வரவேண்டிய பணமானது வருவதில் தடைகளானது உண்டாகுங்க. வாங்க நினைத்தவற்றை வாங்க முடியாத அளவிற்கு சூழ்நிலைகளானது உண்டாகும். இருந்தாலுமே வாழ்க்கைக்கு அடிப்படையானவற்றை பாக்கிய அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா வழங்குவார். வெளியில் வந்து பார்த்திங்கன்னா பார்ப்பதற்கு எந்த விதமான குறைகளும் இல்லாதது போல் உங்களுடைய நிலைகளானது இருக்கும். ஆனால் உங்களுக்குள் பெரும் போராட்டங்களும் நெருக்கடியாகவும் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதையும் சமாளித்திடக்கூடிய சக்திகள் உங்களுக்கு ஏற்படுங்க. சப்தமஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா நானும் மோச்சகக்காரகன் கேது சஞ்சரிப்பதனால நண்பர்களுடைய வழியில் சில அனுபவங்கள் சங்கடங்களை அடைய வேண்டியதாக இருக்கும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.